கேப்டன் பரத் மற்றும் அவர்கள் வீரர்களுடன் பரிசை வழங்க வீரர்கள் தங்களது கை கோஷத்துடன் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக விளையாடிய மூன்று அணிகளுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக பாராட்டுகள் மற்றும் நன்றிகள். அருமையான ஆட்டம். முதல் பரிசு SOS அணி கேப்டன் பேர் மணி. கேப்டன் மணி அவர்கள் தங்களது விளையாட்டு வீரர்களை மற்ற அணி வீரர்கள் கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு மின்னொலி கைப்பந்து போட்டியின் முதல் பரிசை வென்றுள்ள அணி SOS அணி. SOS அணி முதல் பரிசை வென்றுள்ளது. அணிக்கான கோப்பையும் பரிசு தொகையும் வழங்கப்படுகிறது. திறமையாக விளையாடிய மூன்று அணிகளுக்கும் பாராட்டுகள்.
கோகுல் கையில் காசு கொடுங்க. கோகுல் எவ்வளோ ரூபா இருக்கு கோகுல்?
என்ன தெரியுமாடா? அவனுக்கு என்ன தெரியுமா கேளுங்க.
என்ன மணி எவ்வளோ கோகுல்?
ஒரு வழியா வாய் வர மாட்டேங்குது.
பிரேம் ஆட்டாம எடுத்துக்காரு, அதுவே போதும்.
எங்களுக்கு லீவு தானே, எங்களுக்கு நாளை கழிச்சு எக்ஸாம்.
அழகாப்பாடா.
காசை காட்டுங்கப்பா. கேட்பாங்களா ஏசிபில? ஏசிபில கேட்பாங்க.
காசை காட்டாதடா. அவங்க 30,000 ரூபாய் ஜெயிச்சு போடுவாங்க அப்புறம்.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
கோபால் ஜெயிச்சாச்சு ஒரு வழியா, கப்பு நமதே.
ஏய், எனி ஒரு போட்டோ மட்டுமே.
Sattur town SI Tamil SI அவர்களின் பையன் முதல் பரிசை வாங்கி கொடுத்துள்ளார் சாத்தூர் அணிக்காக. வர சிரிடா.
டீ தான் போடு. வேமாடு, வேமாடு.